ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பல்லாரி, தக்காளி, மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் பால், அரிசி. நான் வந்து இந்த பவுலுக்கு ஒரு பவுல் அரிசி எடுத்திருக்கேங்க. அதே பவுலில் ரெண்டு பங்கு அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கணும். தேங்காய் பால் செ செய்கிறதுக்கு தேவையான பாத்திரத்தை அடுப்பில் போட்டுட்டு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து நான் இந்த டீஸ்பூனுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேங்க. தேவையான அளவு எண்ணெயும் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க மிளகா, பல்லாரி போடணுங்க. நல்லா அடுப்பில் போட்டு வதக்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பும் போட்டு வதக்கணும் அப்படின்னா டக்குன்னு வந்து பல்லாரி வந்து வெந்துருங்க. பல்லாரி வந்து நல்லா பொன்னிறமாற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமானோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் போட்டு நல்லா ஆட் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமானோடனே தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூடு பேஸ்ட்டு, பட்டை கிராம் ஏலக்காய், மல்லி இலை, புதினா இலை போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். சுருள சுருள நல்லா வதக்கணுங்க. இந்த மாதிரி வெந்து வர ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதோட ஆட் பண்ணணும். ஆட் பண்ணதுக்கப்புறம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா என்னங்கிறத செக் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மூடி போட்டோம் அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி கொதிச்சிரும். கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம அரிசி கழுவி எடுத்து வச்சுருக்கதை இதோட ஆட் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி கொதித்து வர ஸ்டேஜில் வந்து ஒரு மூடி போட்டு மூடிட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா குழையாமல் உதிரி உதிரியான சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிட்டுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மல்லித்தழை, புதினா தழை இருந்தது, அதையும் தூவி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.